அவரும் அதுதான் வந்து அவரை மட்டும் நீங்களா தீட்டி தான் வளர்க்கிறது. பத்து லட்சம், ஏழு லட்சம், எட்டு லட்சம் அப்படி.
ஏழு லட்சம், எட்டு லட்சம். இவர் கனடாவிலிருந்து உள்ள ஒரு கனடா நாட்டிலிருந்து ஒரு ஐயா அண்ணளவா ஐம்பது லட்சம் அல்லது அதற்கு மேல செலவழிச்சு ஒரு பதினான்கு ஆடுகள், ஆடுகளை ஒட்டகம் போல இருக்கும் அப்படி ஆடுகளை வந்து காட்சிப்படுத்த போறாரு. அந்த கனடா ஐயாவிட்ட இந்த ஆடுகளை எப்படி பராமரிக்கிறீங்க, எத்தனை லட்சம் செலவழிக்கிறீங்க, இது பாரம்பரியமாக எப்படி இடம்பெறுது, இலங்கையில எந்த இடத்துல இருந்து இதை செய்யறீங்க, இதனுடைய பின்னணிகள் என்னன்னு சொல்லி பல கேள்விகளை இன்றைய தினம் கேட்க போகிறோம். VITHU DOT YouTube சேனலை முதல் முறையாக பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. பரபரப்பா பின்னால எல்லாரும் இயங்கி கொண்டிருக்கணும். ஸோ ஐயா வந்து எனக்கு பின்னால தான் நிற்கிறாரு. ஐயாவை வந்து சந்திக்க போறோம். ஸோ அவர் தான் ஐயா. போன வருஷமும் நாங்கள் அவரை சந்திச்சு நாங்கள் இந்த முறை சந்திக்கிறோம். பல பின்னணிகளை நாங்கள் ஐயாட்ட கேட்கிறோம். கனடா நாட்டிலிருந்து வந்த அழகரத்தினம் ஐயாவினுடைய பல லட்சம் பெறுமதியான அண்ணளவா ஒரு ஒன்பது ஆடுகளை இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். இன்று ஒரு முக்கியமான ஒரு வேள்வி திருவிழா இடம்பெறுகிறது. அந்த வேள்வியில அவர் கனடா நாட்டில இருந்து இந்த ஆடுகளை எல்லாம் இங்க இலங்கையில பராமரிச்சு ஒரு வேள்வி திருவிழாவில அப்படி ஒரு பிரம்மாண்டமாக காட்சிப்படுத்துவாரு. ஸோ அவரோட வந்து ஒரு நேர்காணல் உண்டு. அவர் கனடா நாட்டிலிருந்து எப்படி இந்த ஆடுகளை இங்க பராமரிக்கிறாரு, ஒரு ஆட்டினுடைய பெறுமதியெல்லாம் பல லட்சங்கள் வரைக்கும் போகும். அண்ணளவா ஏழு லட்சம் ஒன்பது லட்சம் வரைக்கும் அந்த ஆடுகள் போகும். இதுல பாக்குறதெல்லாம் வெறும் ஒரு சாம்பிள் தான். இதை விட பெரிய ஒரு மலை அளவு, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒட்டகம் அளவு ஆ அப்படியான ஒரு ஆடுகள் எல்லாம் இருக்குது. ஸோ அதை தான் இந்த முழுவதுமான காணொலியாக ஒரு வித்தியாசமான ஒரு நேர்காணலாக நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம் அழகரத்தினம் ஐயா.
வணக்கம்.
போன வருஷம் நாங்கள் அவரை நேர்காணல் எடுத்தோம். இந்த வருஷம் அவர் கனடா நாட்டிலிருந்து வருஷ வருஷம் ஒவ்வொரு ஒரு வருஷம் வந்து இங்கே வந்து ஆடுகளை வந்து காட்சிப்படுத்துவார், அந்த ஆடுகளை வந்து வளர்ப்பார். ஸோ ஒரு பல நுணுக்கங்கள் இருக்கு. முதலாவது, இந்த ஆடுகளை நீங்க அங்கிருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி இங்கே காசுகளை அனுப்பி ஏன் அதை செய்ய முற்படுகின்றீர்கள், என்ன காரணம்? ம் அப்படியே வாங்க, இப்போ ஆட்டை பார்த்து கொண்டே காய்ப்போமா?
எங்களுக்கு அந்த அம்மன் கோயிலில் அப்படி அம்மன் கோயிலில் நாங்கள் வருஷம் வருஷம் பலி கொடுத்து அது எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அதான் பழச்ச மாதிரி ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கும்.
ம் ம் ம்
சில பேருக்கு நம்பிக்கை எல்லாம் இருக்கும், எங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை காலகாலமான எங்கடா அப்பர் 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 அப்படின்னு சொல்லி பூட்டன் பாட்டன் மாதிரி தலைமுறை தலைமுறை அப்படியே வருகிறது.
காலாதி காலமாக செய்து கொண்டு. ம் ம் நீங்கள் எத்தனையாவது தலைமுறை?
நாங்கள் வந்து இப்போ அச்சலிங்கம், அம்பரம், சுந்தரலிங்கம், பாலகர், நாலு தலைமுறை.
ம் ம் அழகரத்தினம் ஒரு நாலாவது நான்கு தலைமுறையாக அவர்கள் இந்த ஆடுகளை வளர்த்து வருடத்துக்கு ஒரு முறை மறைத்து மறைத்து வளர்த்து ஒரு நாள்ல தான் காட்சிப்படுத்துவார்கள். அதுவும் சாதாரணமான காட்சிப்படுத்தல் இல்லை, பிரம்மாண்டமாக லைட் இன்ஜின் பிடிச்சு முத்து சப்பரத்துல பிரம்மாண்டமாக காட்சிப்படுத்துவாரு. இப்ப நாங்க அந்த ஆட்டு ஆடுகளுக்கு நடுவில தான் நிக்கிறோம். இப்ப நீங்க பாக்குற ஆடெல்லாம் வந்து சாதாரணமான ஆடுகள் மாதிரி தான் தெரியும்.
இது சாதாரணமான
ஸோ இப்போ நாங்கள் பார்க்குற இந்த ஆடு இதனுடைய வகை என்ன, பெயர் என்ன?
இது ஜமுனா பேரு.
ஜமுனா பாரி. இந்த ஆடு ஜமுனா பாரி.
அது அது சணல்.
ரைட், அப்படியே வாங்க.
ஓ,
அடுத்தது வந்து சணல். சணல் என்ற ஒரு ஆட்டு வகையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அங்கால
அது வந்து ஒரு நாட்டாடு.
நாட்டாடு. இது இது நாட்டாடு. இப்போ என்னன்னா ஒவ்வொரு ஒரு ஆடுகளையும் வந்து கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. அதை எடுத்து விட்டுறாங்க. கொப்பரைட் ஜெலோ கண்டன் வந்துடும். ஆடு இறக்குறதெல்லாம் எடுக்கக்கூடாது. சரி சொல்லுங்க, இப்போ இந்த ஆடுகளுடைய பராமரிப்புக்கு அன்னளவாக எத்தனை லட்சம் செலவழிப்பீங்க?
ஓ, ஒரு இப்போ என்னோட நிற்கிற ஆடுகளுக்கு ஒரு ஒரு மாதம் அஞ்சு லட்சம் ரூபா செலவு.
ஒரு மாசம் அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சம்
அன்னளவா ஒன்பது ஆடு வச்சிருக்கிறீங்க. ஒன்பது ஆடே யோசிச்சு பாருங்க, ஒரு ஆட்டுக்கு அவர் அஞ்சு லட்சம் செலவழிப்பாருன்னு சொன்னா ஒன்பது ஆடுகளுக்கு எத்தனை லட்சம் செலவழிச்சு செலவழிச்சிருப்பாருன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க.
செலவு.
ஆடுகளை வந்து காட்சிப்படுத்துற இடம், அதை எப்படி தயார் செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இது ஒரு மேடை, அதுக்கு மேல பந்தல் போடுவார்கள். சில வேளை பந்தலுக்கு தகரம் போடுவினோம், சில வேளை போட மாட்டேன், மழை இல்லை தானே. மற்றது பல்புகள், நல்ல நல்ல குண்டு பல்புகள், இது சோடியம் பல்புன்னு சொல்றது. இது மட்டும் இல்லை, வீதி ஒழுங்கா ஃபுல்லாவே அவர்கள் வந்து அப்படியே பல்புகள், ஒரு வர்ண வர்ண பல்புகளை வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ ஒரு முறையும் ஆடுகள் கொண்டு போவீங்க. போன முறை முத்துச்சப்பரத்தில் கொண்டு போனீங்க. ஸோ இந்த முறை அவர்கிட்ட வீட்டு ஒரு இறப்பொண்ணு நடந்தபடியால் முத்துச்சப்பரம் வந்து அவர்கள் செய்யலை. அதனால் இந்த வருஷம் இதிலேயே வந்து காட்சிப்படுத்தினோம். இப்போ வந்து எப்படி காட்சிப்படுத்துறன்ற வகையில் இப்போ இதுக்கு எவ்வளவு எல்லாம் செலவாயிட்டு ஐயா?
இதுக்கு வந்து என்னன்னு சொல்கிறோம், இதுக்கு வந்து ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் ரூபா இதுக்கு மட்டும்.
இதுக்கு மட்டும்.
ஓ,
அதே மாதிரி இந்த மேடையெல்லாம் உங்க பந்தல்காரர்களே இது கொண்டு தயார்படுத்தி வச்சிருப்பாங்க.
எல்லாம் தயார்படுத்தி வச்சிருக்குன்னா நாங்கள் ஒன்றும் செய்கிறோம்.
மேடை நீங்க செய்யறது இல்லை. பாத்தீங்களா, பல லட்சம் பெறுமதியான அந்த ஆடுகளை இப்படி மேடையிலே இந்த ஊரிலே வந்து காட்சிப்படுத்துவார். நாங்கள் நிற்கின்ற இடம் இலங்கை யாழ்ப்பாணம் பிரான்பற்று என்ற ஊரில மிகவும் பழமை வாய்ந்த ஒரு வேள்வி திருவிழாவில இந்த கனடா ஐயா வந்து சந்திச்சிருக்காங்க. இப்ப என்னண்டா, அந்த ஆட்டை வந்து இரவில எல்லா மக்களும் எல்லா இடத்திலிருந்தும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான ஊர்கள்ல இருந்து இப்படி விழாக்களோட தொடர்புபட்டவர்கள் அவர்கள் எல்லாம் ஆட்டை பார்க்க வருவாங்க. அந்த ஆடுகளை உடனே காட்ட மாட்டேன். இப்ப நீங்க ஆரம்பத்துல பார்த்த எல்லாம் காட்சிப்படுத்துற ஆடுகள் இல்லை, ஏழு ஆடுகளை தனியாக வளர்த்து வச்சிருக்கணும். அதற்கண்டு உணவுகள் போட்டு வச்சிருக்கிறீங்க.
சரி சரி,
ஸோ அந்த இப்போ நாங்க பார்க்க போற ஏழு ஆடுகளையும் எப்படி நீங்க தயார்படுத்தி வச்சிருக்கிறீங்க?
தயார்படுத்துகிறோன்னு சொன்னேனே, அதை அப்படியே பராமரித்து அதுக்கு இல்லை குழி எல்லாம் தீ தீத்தி தீத்தி தான் வளர்க்குறது, சும்மா வைக்கிற இல்லை.
ஓ ஓ ஆ ஆ ம்
சாப்பாடு கொடுத்து தீத்தி தீத்தி வளர்த்து வளர்த்து அதுகளுக்கு கண்ணும் கருத்துமாக ஒரு பிள்ளைய கூட நாங்கள் அப்படி பார்க்க மாட்டோம்.
ம் ம்
ஆட்டை நாங்கள் அப்படி பார்க்குறோம்.
ம்
வருத்தம் பண்ணா இருக்கா போவோம். இதுக்கு வருத்தம் பண்ணா நித்திரை முடிச்சு தான் பார்க்குது. நான் இல்லை, அந்த பணம் அனுப்புனா அதுகள் நடத்துதார்.
ம் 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 நீங்கள் அங்கே இருந்து பணம் அனுப்புவீங்க.
அப்போ பிள்ளைகள்
பிள்ளைகள் உங்களை பற்றி சொல்லுங்க. உங்களோட குடும்பம் எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு ஏழு பிள்ளைகள்.
ம்
எல்லாம் கனடாலாம் இருக்கிறது. ஒய்வு இருக்கிறா. நான் நான் ஏழு பிள்ளைகள் எல்லாம் கல்யாணம், அஞ்சு பிள்ளைகள் கல்யாணம் கட்டிட்டுது.
ம் ம் ம்
என்ன ரெண்டு பேர் இருக்குன்னு. நல்ல மருமக்கள், நல்ல ஆக்கள். நாங்கள் ஒரே கூட்டு குடும்பம் அப்படியே இருக்கிறோம்.
கூடு குடும்பம். உங்களோட கிராமத்தை பற்றி சொல்லுங்க, என்ன பிரபல்யம் உங்களோட கிராமத்துல?
எங்களோட கிராமம் வந்து ஒரு பிரபலியமான கிராமம் தான்.
ஆ
என்னத்துக்கும் ஒரு லைஃபோ என்ன வந்து போய்க்க சந்தோஷம்.
சந்தோஷம்.
என்னன்னு சொன்னால் இது ஒரு கிராமம், என்ன வசதியும் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் பெறும். இப்போ பனையில் கருப்பணி என்றா கருப்பணி, கல்லண்டா கல், அதெல்லாம் சொன்னால் உடனே அடியாக எல்லாம் தொடர்பு.
கருப்பணி கல் இருக்கு, எண்ணெய் ஊற்றுவீங்க, நல்ல எண்ணெய். இந்த திரும்பி பாருங்க, இங்க வந்து வ- வந்தீங்கன்னு சொன்ன அந்த இந்த- இந்த ஊருக்கு வந்தாலே, அதாவது பண்டத்தரிப்பு பிரான்பேட்டு ஊருக்கு வந்தாலே நீங்க நல்ல எண்ணெய் பாருங்க.
நல்லெண்ணெய், நல்ல நல்லெண்ணெய் பிராம்பற்றுக்கு வந்து இந்த நல்லெண்ணெய் எண்ணெய்கள் உற்பத்தி, தோட்டம், விவசாயம் எல்லா உற்பத்தியோடையும் இருக்க.
ஆ ம் தோட்டம் ம்
நாங்களும் முந்தைய எல்லாம் செய்த நாங்கள் இப்போ கனடாவுக்கு போனோடனே அது இல்லை, வேறு தொழில்,
யா
ரொட்டி தொழில் வீசி எல்லா கடைக்கும் சேல் பண்ணுறது.
அங்கயா?
அங்கே அங்கே ஒரு தனி தொழில்.
ஆ எல்லாரும் தொழில் சொல்ல மாட்டேன், ஆனா ஐயா வந்து தொழில் சொல்றாரு.
ஏன் இந்த தொழிலே என்ன மறைப்பான்?
கண்டிப்பா.
அவர் பிரமாண்டமாக சொல்லுவேன், நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் இப்படி செய்ய, நாங்கள் ரொட்டி வீசி கடைகளை சேல் பண்ணுறோம்.
இப்ப நாங்கள் ஆ- ஆரம்பத்துல பார்த்த ஆடுகள் அஹ், அண்ணளவா அந்த ஒரு ஒரு ஆடும் ஒரு டிஃப்ரெண்டா பார்த்தீங்க, வித்தியாசமா பார்த்தீங்க.
ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓ,
அதுல ஒரு பெருமதி சொன்னீங்க, எவ்வளவு சொன்னீங்க?
பத்து லட்சம் வெறும் ஏழு லட்சம், எட்டு லட்சம் அப்படியெல்லாம்.
பத்து லட்சம், ஏழு லட்சம், எட்டு லட்சம். இப்போ நாங்க பார்க்க போற ஆடுகள், நீங்க மறைத்து வைத்திருக்கிற ஆடுகள் எவ்வளவு பெருமதி வரும்?
அது வந்து சொல்லி எல்லாம் சொன்னா ஜனங்கள் பயந்துருங்க.
பயந்துருவீங்க. இப்ப அப்படிதான் காட்ட போறாரு, வாங்க பாப்போம். அதான் அதை வந்து மறைத்து வைத்திருக்கிறார்கள் அந்த ஆட்டை. ஸோ எனக்கு இவரை ஒரு வருஷம் நான் இவரோட காணொலி எடுக்கிறபடியால, அஹ் அவர் என்னோட பழக்கம் கொண்டபடியால அந்த ஆட்டை வந்து இப்படி காட்ட போறாருன்னு பாருங்க. ஆனா இந்த ஆடு இப்ப நேரம் வந்து ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம். அஹ் இந்த வேள்வி வந்து துவங்குறதுக்கு முதல் ஒரு இரவு ஒரு ஏழு மணிக்கு பிரம்மாண்டமாக வர்ண விளக்குகளை போட்டு அந்த ஆடை வந்து அப்படி கொண்டு வருவார்கள். அது கொண்டு வர்றதை பார்க்கவே பயமா இருக்கு. ஸோ இங்க வாங்க, இது வந்து யாருமே பார்க்க முடியாத ஒரு காட்சி. ஏன்னு சொன்னா இதுதான் அந்த ஆடுன்ற ஃபேக்டரி, அதாவது ஆடு வைத்திருக்கிற முறை.
ஃபேக்டரி முறை
கொடிலுக்குள்ள வச்சிருக்கணும், எல்லாருக்கும் காட்ட மாட்டார் ஐயா, எனக்கு இந்த வழியால காட்டி இருக்கிறாரு.
காட்டுறேன், இல்லாட்டி நான் வெளியிலான்னு காட்டுறேன்.
அதாவது முதல்ல இந்த பிரவுன் ஆட்டை காட்டுங்க. இந்த ஆட்டை பாருங்க மக்களே, இப்படி ஒரு ஆடு எங்க நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. அஹ் சொல்லுங்க, இந்த இந்த ஆடு வகையை பற்றி சொல்லுங்க.
இது யமுனா பாரி.
ஜமுனா பாரி.
இவர் இப்போ கிட்டடியில் ஒரு ரெண்டு நாள் சோமில்லான்றவர்.
ஆ ஓகே.
ஓ, அவருக்கெல்லாம் ஊசியெல்லாம் போட்டு எல்லாம் செய்கிறார்.
ஆ
அவரும் அதை தான் வந்தவர், காய்ச்சல் வந்தார்.
ஆ காட்டுங்க காட்டுங்க.
ஆடு அடையும் காட்டுங்க, காய்ச்சல் வந்தார்.
ஆ
அவர் வந்து அவருக்கு இந்த அக்கா போடுறது.
இந்த காலை பாருங்க, செவிய பாருங்க, இந்த காலின் சைஸை பாருங்க. இதை தான் நீங்க மறைச்சு வச்சிருக்கிறீங்களே.
ஓ,
ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப அடுத்தது வெள்ளையில ஒரு ஆட்டை பாக்குறோம். இதுவும் ஜமுனா பாரி ஆடு தான், எல்லாம் ஜமுனா பாரி.
எல்லாம் ஜமுனா பாரி.
இது வந்து மறைத்து வைத்திருக்கிறார்கள் காட்சிப்படுத்துவதற்கு. இங்க பாருங்க, ரெண்டும் வந்து முட்டுது. ஓகே, அடுத்த ஆடு இங்கால.
இதுவும் ஜமுனா பாரி தான்.
ஓ
இந்த ஆடு இந்த கண்ணை பாருங்க. இப்ப இது வந்து
அப்போ இதுகளை கொடுத்தாச்சோ?
எத்தனை மாதம் ஐயா இந்த ஆடு?
இது இதில் எட்டு எட்டு வருஷம்.
உள்ள வாங்க, உள்ள வாங்க. எட்டு எட்டு வருஷமா?
ம்
இப்ப இந்த குட்டிகள் எல்லாம் நீங்க உற்பத்தி செய்வீங்களா இல்ல என்னம்மா?
இல்லை இல்லை, நாங்கள் ஒரு விலையை கொடுத்து வாங்குவோம்.
விலையில குட்டியிலேயே நீங்க வாங்கிடுவீங்க.
வாங்கிட்டு சேர்ந்து வளர்ப்போம்.
வாங்கி அதுக்கு வந்து பராமரிப்பு, இதுக்கு தான் பராமரிப்பு செலவு எவ்வளவு?
ம் அதான் இவ்வளோ பேருக்கும் அஞ்சு லட்சம் ஒரு மாதம்.
ஒரு மாசத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் செலவழியும் இந்த இப்படியான ஆடுகளுக்கு. அப்படியே வாங்க, கொஞ்சம் கவனமாக தான் போடணும். அப்படியே நம்மளை காட்டுங்க. நாங்க ஒரு இப்படி ஒரு பாரம்பரியமாக ஒரு கிராமம் யாழ்ப்பாணத்துல பழமை மாறாமல் செய்து கொண்டு வருகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், வேள்வி திருவிழாவே தடைப்பட்டிருந்தது நீதிமன்றத்தால. அந்த தடைகளை உடைத்து வெற்றியாக்கி வெற்றி பெற்ற அப்புறம் தான் இந்த வேள்வி திருவிழாவே இடம்பெறுது.
யோ என்ன இந்த தடை
இப்ப இந்த யாழ்ப்பாணத்துல பிரான்பற்றி வேள்வி திருவிழா, அடுத்தது கவுனாவத்தை வேள்வி திருவிழா, பத்துப்பனை வேள்வி திருவிழா,
கவனாவத்தை, அடுத்தது பத்து பேனை, அதுக்கு பிறகு ஏரோப்பிலம், ஆனைக்கோட்டை, மற்ற சித்தங்கண்ணி.
உயரப்புலம் ஆனக்கோட்டை வேள்வி திருவிழா, சித்தங்கேணி வேள்வி திருவிழா, இப்படி பல வேள்வி திருவிழாக்கள் இலங்கை யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும். இன்றைய தினம் கனடால இருந்து வந்த அந்த அண்ணா அவர் இந்த தன்னுடைய ஆடுகளை வந்து எங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறாரு. பிரபல்யமான பிரான் பெற்று வேள்வி திருவிழா மறைத்து வைத்திருக்கின்ற ஆடுகள் இதையும் காட்டுங்க. இங்க பார்த்தோம் என்று சொன்னால் இவரும் ஜமுனா பாரி தான். முக்கியமா இந்த ஆடுகளை பாருங்க, எல்லாம் ஆண் ஆடுகள் தான், பெண் ஆடுகளை வந்து காட்சிப்படுத்த மாட்டேங்க. வீரமான ஆண் ஆடுகள். அதே மாதிரி முக்கியமா கொம்பை பாருங்க எப்படி இருக்குன்னு. கொம்பில வந்து பட்டு கட்டியிருப்பினம். ஆஹ் முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்லணும், அது ஐயா கிட்ட பெருமையா சொல்லணும். ஆடுகளுக்கு வந்து நகைகள் அணிவிப்பார்கள்.
ஓ
ஒரு ஒரு ஆட்டுக்கு இப்ப இந்த ஆடுகளை நகைகள் தயார்படுத்திட்டீங்களா?
ஒரு ஆட்டுக்கு தான் பஸ் பஸ் அடிக்கிறது
அதாவது இந்த இப்ப நீங்க இப்ப இதுல எனக்கு தெரிவு தெரியாது. இதுல கம்பீரமான மிகப்பெரிய ஆட்டை இந்த நாலு ஆட்டுல தெரிவு செய்து அந்த ஆட்டுக்கு தங்க மாலை, மிகப்பெரிய தங்க சங்கிலி போடுவார்கள்.
சங்கிலி.
எனக்கே முட்டை வருது. இப்ப இதையும் காட்டுங்க. ஓ, நாங்க மெயினா ஆட்டையே ஆட்டை காட்டணும், நாங்களே கதைச்சு கொண்டிருக்கிறோம். ஏண்டா இல்ல ஆட்டை பாக்குறதா எங்களை பாக்குறதா? நல்ல வெண்மையான ஒரு ஆடு, வெள்ளை கலர். அது இந்த உயரமா, இது உயரம் பொதுவாகவே ஒரு அஞ்சடி வரும். என்ன அஞ்சடி உயரம்.
ஓ அஞ்சடி வரும்.
இப்ப நீங்க பாக்குற இந்த ஆடு சட்டியா அஞ்சடி உயர ஆடு. பொதுவா இப்ப நான் தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க. இப்ப பாருங்க இந்த உயரத்தை பாருங்க. இங்க எந்த எந்த இந்த அளவுக்கு நிக்குது, நெஞ்ச அளவுக்கு இந்த அளவு வரும் அதுல தலை.
அடிக்குமா?
அதே மாதிரி இங்கால ஒரு ஆடு, இவற்ற உயரம் என்னுடைய இந்த அளவுக்கு நிற்கிறார். ஸோ இந்த ஆடு அப்படியே அங்கே ஒரு ஆடு பிரவுன் கலர். ஓகே, இப்படி கனடால இருந்து கஷ்டப்பட்டு உழைத்து அவர் தன்னுடைய கிராமத்தினுடைய பாரம்பரியத்தை காப்பாற்ற வேணும் என்று சொல்லி இப்படி ஒரு விஷயத்தை ஐயா செய்துட்டு இருக்கிறாரு. ஸோ இது வந்து இப்போ எல்லாராலையும் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னா பாரம்பரியங்கள் எல்லாம் இப்போ அற்று போகுது என்ன ஐயா?
அப்படியா போகுது, யார் செய்ய போகுது?
ஆமா, இதெல்லாம் மரபு ரீதியாக மரபு ரீதியாக காலங்காலமாக இதை செய்து கொண்டு வருகிறார்கள்.
இங்க வாடு அப்படி தம்பி இவர் அப்படிங்கோ.
அது பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே.
இப்ப ஆடுகள் எல்லாம் இனி ஓ கவனம், ஆடுகளுக்கெல்லாம் உணவுகள் என்னென்ன கொடுப்பீங்க?
ஆ ஆடுகளுக்கு இவைக்கு கடலை, உளுந்து,
இவைக்கு இவைக்கு கடலை கேளுங்க, உளுந்து, ஆ
புண்ணாக்கு
புண்ணாக்கு இந்த உணவுகள்லாம் கொடுப்பார்கள். இதுக்கண்டு மருத்துவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை என்றாலும்
மருத்துவர்
மருத்துவர்கிட்ட கொண்டு காட்டிக்கணும். பாருங்க, இப்படி படலை கேட்டெல்லாம் பார்த்த இவ்வளவு காலமாயிட்டு
இன்னும் கொஞ்சம் ஒரு லேட்டாக ஒன்பது மணிக்கு இன்னும் பெறும்.
இன்னும் வரப்போகுது ஆடு. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சது. கனடாவில இருந்து உழைச்சு பாரம்பரியம் மறக்காம இப்படி செய்து கொண்டிருக்கிறீங்க.
நாங்கள் எல்லாம் லைட் போட்ட பிறகு லைட் போட்ட பிறகு அவரையும் எடுத்து நீங்களா அங்கே
அதே மாதிரி ஆ அங்கேயும் ஒரு ஆடு இருக்கு, அதே எடுப்போம். முக்கியமா இப்ப நாங்கள் வந்து இங்க காட்டுங்க ஒருக்கா, இப்ப இந்த கயிறுக்குள்ள வர முடியாது. காரணம் என்ன?
ஒரு தரம் பெரிய சனத்தை சும்மா விட்டா ஆட்டுக்கு மேலேயே விழுந்து போவாங்க.
என்ன காரணம்? ஓ, ஆட்டையெல்லாம் செல்ஃபி எடுக்க வரும், ஆட்டோட செல்ஃபி எடுப்பீங்க.
இடிபாட்டு அப்போ அதெல்லாம் அதுக்கு தான் தடை. உள்ளுக்கு இதுல ரெண்டு வெளியில
அந்த காலத்திலையும் இப்படி செய்த நீங்கள் அந்த லைட் இல்லாத காலங்கள்ல எப்படி செய்திருப்பீங்க?
Petrol match
பாத்தீங்களா மக்களே? ஆ ஆ
பெட்ரோல் மார்ச். அப்போ வந்து ஒரு கேமரா அடித்தா அந்த அந்த பல்ப் இருக்கு இல்லை, அது சுட்டு போகும்.
ஓ ஆ ஓகே.
அப்படி அடித்தா அப்படியே போகும்.
ம் ஆ அதே மாதிரி இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்.
ஒரு படம் தான் எடுக்கலாம். Yeah.
இந்த ஆடு காட்சிப்படுத்துகிற இந்த பாரம்பரியம் மிக்க இந்த பிரான் பெற்ற வேள்வி திருவிழாவில் புகைப்படங்கள் எல்லாம் ஆர்டர் பண்ணி எடுப்பாங்க.
ஓ
இதுக்குண்டு இப்போ நீங்கள் ஒரு சாமந்தி வீடு கல்யாண வீடு போல கேமராமேன்களை கூப்பிட்டு புகைப்படம் எடுத்து ஆல்பம் போடுவீங்க.
போடுவீங்க.
இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆல்பம் வச்சிருப்பீங்க?
நான் நாலு வருஷம் ஆல்பம் வச்சிருக்கேன்.
நாலு வருஷம் ஆல்பம் வச்சிருக்கீங்கன்னா அந்த ஆல்பத்துல எல்லாம் மிக பிரம்மாண்டமான பிரமிப்பான ஆடுகள். வாங்க, இப்போ ஒரே ஒரு ஆட்டை மட்டும் காட்சிப்படுத்திருக்கணும். இப்போ நீங்க பார்க்குற இடம் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபுல்லா அதை முற்றுமுழுதா ஆக்கள் வந்து நிற்பார்கள். என்ன அதோட வந்து பிரபல்யமாக உங்களோட ஊர்ல பாட்டு போடுறது இருக்கு.
ஓ
அதாவது சும்மா பாட்டு இல்ல, அதாவது இந்த வசனங்களோட வந்த பாட்டு.
பெரிய போட்டி பாட்டு பாட்டுகளோ
எனக்கு அதை பற்றி இருக்கா சொல்லுங்க, அது இந்த சுவாரஸ்யமான கதையை சொல்லுங்க, அது எப்படி உருவாயினது?
அது எங்களுக்கு இந்த அந்த வேள்விக்குன்றது அது தனி தகம்.
ஆ
அந்த பாட்டு மற்றதுக்கு சரி வராது. அந்த வேள்வி வீர வீர வாடா ஒன்று
அதாவது எப்படியான பாட்டுண்டா, இப்ப நான் ஆணையிட்டாலன்னு அந்த பாட்டு தூவாங்க, முடியக்குள்ள வசனம் வரும், நான் யாருன்னு தெரியுமா, அப்ப
வசனம் அப்படியெல்லாம் வசனங்கள்.
அப்படியெல்லாம் வசனம் வரும். அதெல்லாம் டைப் பண்ணி வச்சிருப்பீங்க என்ன பெரும்பாலும் இவர்கள் உண்மையிலேயே அந்த இந்த வேள்வி திருவிழாவை இந்த வேள்வி முடிந்ததுமே அடுத்த வருஷ வேள்வி திருவிழாவை திட்டமிட்டுருவினோம்.
ஓ அதெல்லாம் கிடக்குதுங்க. ஓ ஓ அடுத்த வருஷம் இல்லை, இது முடிஞ்ச உடனே ஒரு திட்டம் கொண்டு போட்டுட்டு போவோம்.
ம் எத்தனை ஆடு வளர்க்கணும், அது என்னென்ன திட்டம் என்று சாதாரணமாக சொல்லுங்க.
வழக்கம் என்ன என்ன
இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய காட்சிப்படுத்திட்டீங்க, இருபத்தாறுக்கு என்னென்ன திட்டமிடுவீங்க?
ஓ இருபத்தாறுக்கு வந்து இன்னொரு நாலு ஆடு காட்டுவோம், இல்லை இதை விட தரமான ஆடு அப்படி எல்லாம் கட்டுவோம். வந்து ஒரு திட்டம் மைண்டில் ஓடிடும். அப்போ அது எங்கே நிற்கிதுன்னு தடவி தேடி பிடிக்கிறது.
அண்ணளவா நான் போட்ட கணக்குப்படி இவர் கனடாவில இருந்து உழைச்ச ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேலே செலவழிச்சு இந்த ஆட்டுகளை வந்து ஆடுகளை வந்து காட்சிப்படுத்துறாரு. நான் போட்ட ஒரு மனக்கணக்கு, மிச்ச கணக்கில் நீங்க போடுங்க. ஏன்னா மாதம் ஒரு ஆட்டுக்கு அஞ்சு லட்சம் செலவுலையும் ஐம்பது லட்சத்துக்கு மேலே ஆடுகளை வந்து செலவழிச்சிருக்காரு.
அஞ்சு லட்சம்
இப்போ ஒரு ஆடு
சும்மா காட்சிப்படுத்துறது சாதாரணமாக ஆடு
இது ஒரு சாதாரணமா இப்போ ஆளை இறக்கி கூண்டுக்குள்ள நிக்கணும்ன்றதுக்காக இறக்கி விட்டுருக்கு. ஐயாவோட வந்து உரையாடிட்டோம். அவர் பழமை மாறாமல் கனடாவில் இருந்து உழைத்து இந்த ஆடுகளை எப்படி வளர்க்கிறாரு, அதுக்கு எத்தனை லட்சம் செலவழிக்கிறாரு.
கண்டிப்பா
அதனாலவா நான் போட்ட கணக்கு ஐம்பது லட்சம் கூட கூட தான் சொல்ல வேணும்.
அது கூட
அதே மாதிரி இங்கே இங்கே திருப்பி காட்டுங்க. அதே மாதிரி பாருங்க, புகைப்பட கலைஞர்கள் எல்லாம் வந்துட்டுனா அது ஆடுகளை வந்து புகைப்படம் எடுத்து ஆவணப்படுத்துவதற்கு ஆல்பம் போடுறது. ஸோ இப்படி ஆடுகள் காட்சிப்படுத்துற மாதிரி உங்களோட ஊர்ல மொத்தம் எத்தனை இடத்துல இப்படி காட்சிப்படுத்தியிருப்பார்கள்?
இப்போ நாங்கள் காட்சிப்படுத்துகிற மாதிரி மொத்தம் இருபது இடத்துல காட்சிப்படுத்து இருபது இடத்துல.
இருபது இடம். அப்போ கோடிக்கணக்கில் உங்களோட ஊர்ல செலவழிச்சிருப்போம் என்ன?
கோடிக்கணக்கு
பல கோடிகள் கோடி அதே ஒரு தலையங்கம் போடலாம்.
தனியாக போடலாம். ஓகே.
பல கோடிகள். நான் இந்த ஆடினுடைய பெறுமதி அன்னளவா ஒரு ஐம்பது லட்சம் தான் சொல்லியிருந்தேன். மக்களை திருப்பியும் சொல்றேன், அதுக்கு மேல கூட ஐயா சொல்றாரு. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. அதை பராமரி சாதாரண ஒரு கோழி வளர்க்குறதே பெரிய பாடாக இருக்கு வீடுகளில். ஏன்னா பராமரிப்புன்றது அதிகம். ஒரு நாய் வளர்த்தாலே உங்களுக்கு தெரியும் பராமரிப்பு செலவு அதிகம். இது சாதாரண விஷயம் இல்லை. இது ஒரு ஆடு, அது ஒரு கௌரவமான ஒரு நிகழ்வு. தங்களை ஒரு கௌரவப்படுத்தி தங்கள் அந்த கம்பீரம் மாதிரி ஆட்டை காட்சிப்படுத்துவார்கள். இதான் அந்த பல பின்னணிகள்.
நாளைக்கு ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வழி பொங்கல், கல் சாராயம் கோழிகள் அது இறைச்சியெல்லாம் அடித்து எல்லாம் வச்சு அது ஒரு பிரம்மாண்டமாக தான் நான் செய்கிறேன்.
பொங்கல். இன்னொரு கேள்வியை நான் கேட்கணும்.
ஓ
இந்த ஆடுகளை எல்லாம் இப்படி காட்சிப்படுத்திட்டு அடுத்தடுத்த கட்டமாக இடம்பெற்று இந்த வேள்வி எப்படி முடியும், அதை ஒருக்கா சொல்லுங்க.
ஓ ஓ இப்போ அடுத்த கட்டம்னா இப்படியே எல்லாம் போயிடும்.
ஓ, இரவிரவா காட்சிப்படுத்துவீங்க. ஆ, விடிய எப்படி கொண்டு போவீங்க?
காட்சிப்படுத்தி இப்படியே போவோம். இப்படியே போனால் வெட்டு டிராக்டரில் ஏற்றி, உங்களுக்கு தெரியும் தானே?
ஆ, அதையும் சொல்லுங்க ஒருக்கா.
ஓ டிராக்டரில் ஏற்றி காட்சிப்படுத்தி கொண்டு ரோட்டு ரோட்டாக ரம் செட்டெல்லாம் அடிச்சு
சும்மா காட்சிப்படுத்துறது இல்லை, அதுக்கு ரம் செட் அடிச்சு லைட் போட்டு வெடி கொளுத்தி இவ்வளவு ஆட்டையும் டிராக்டர்ல வரிசை கட்டி இப்போ கிட்டத்தட்ட எத்தனை டிராக்டர் பிடிச்சிருக்கிறீங்க?
அப்படியே பத்து
பத்து டிராக்டர் பிடிச்சிருக்கிறாரு. இவ்வளவு ஆட்டையும் கொண்டு போகிறது. அதில் பெஸ்ட்டான ஆடை கொண்டு போகிறது முன்னுக்கு போகும், மிச்ச ஆடெல்லாம் கொண்டு போவீங்க.
சும்மா நோமலாக போயிடும்.
அப்புறம் அதோட ஒரு கருப்பு பெனியன், அது சொல்லணும்.
வெண்ணிய
ஆடைகள் எல்லாம் ஒரே மாதிரி தான் ஆடைகள் அணிவினும். ஒரு கருப்பு பெனியனும் இது மாதிரி
இன்றைக்கு இந்த இன்றைக்கு வந்து அணிய போகிற இது வந்து ஒரு ப்ரௌன் வேட்டி வெள்ளை செலக்ட் பண்ணியாச்சு.
ஆ செலக்ட் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ இப்படி வருஷா வருஷம் நடந்து ஆட்டை கொண்டு போய் வேள்வியில இறைவனுக்காக நேர்த்திக்கடனை வந்து நிறைவேற்றி அதுக்கு பிறகு அந்த ஆடுகளை வந்து ஏலத்தில் ஏலத்தில் விற்றுவிடும்.
ஏலத்தில் விற்று விடும்.
இதுதான் அந்த பாரம்பரியமான சடங்குகள். நன்றி மக்களே. அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன் என்று உங்களை மனதில் நன்றி ரோகளே.